Wagon R custom set நிற்குது. என்ன மாதிரி இந்த புத்தகம்?
இது வந்து பிராண்ட் நியூ, ஜீரோ மைலேஜ். மற்றது இப்போதைய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மாடல். இது வந்து two hundred model super G X diesel, ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு மாடல்.
ஆ ஆ
பிக் bolero உயரப்பட்டி ஏசி பவர்
வெகனார் வந்து சொல்கிறது டோலர் பை கான்செப்ட் வந்து.
பிராண்ட் நிப்பாட்டி இருக்கிறோம்.
ஆ ரைட் ரைட். என்னதுக்காண்டி
நூற்றி தொண்ணூறு வீதம் இருக்கு.
அந்த அளவுக்கு தான் டயர் கொண்டு.
ஏசி பவர் ஃபர்ஸ்ட் ஓனர் வண்டி முப்பத்தெட்டு ஐம்பது.
ம்
அகல டயர் எல்லாம் போட்டிருக்கு.
ம்
இது என்ன மேனுவல் பவர் பவர் ஸ்டேரிங் மட்டும் இருக்கு.
ஆ
ஒரிஜினல் பெயிண்டுகளோட நிற்குது. சின்ன சின்ன
டிஏஎஃப் பதினேழு முப்பது இலக்கமுடைய டாடா டூ நோட் செவன். வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ அங்கே நிற்க மாட்டா யாழ்ப்பாணத்தில் கேகேஎஸ் வீதி கொக்குவில் அமைந்துள்ள Jaffna Vehicle spot. இங்கே பார்த்தீங்கன்னா பாவித்த மகேந்திரா bolero வாகனங்கள், அது மாதிரி புத்தம் புதிய கஸ்டம் வெகனார் உண்டு. அதை விட இரண்டு கயஸ் வாகனங்கள்லாம் நிற்கிது. ஒவ்வொன்றும் என்ன விலை, எவ்வளோ வரை லீசிங் காரணம் எல்லாம் வந்து எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த Jaffna Vehicle spot எங்கே இருக்குன்னு குறிப்பாக சொல்லணும்டா யாழ்ப்பாணத்தில் கேகேஎஸ் வீதியில் கொக்குவில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இந்த பெட்ரோல் செட் தெரிஞ்சிருக்கும். அந்த பெட்ரோல் செட்டுக்கு முன்னுக்கே இந்த Jaffna Vehicle spot இருக்கு. வாங்கோ வீடியோக்குள்ள போகலாம். இதில் பார்த்தீங்கன்னா வந்தோடனே ஒரு சுசுகி வெகனார் கஸ்டம் செட் நிற்குது. என்ன மாதிரி இந்த புத்தகம்
இது வந்து பிராண்ட் நியூ, ஜீரோ மைலேஜ். மற்றது இப்போதைய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மாடல்.
பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காலத்துக்கு முன்னும் வெகனார் ஸ்டிங் தான் எல்லாம் விரும்புகிற கூட, அதுலேருந்து இது வந்து எவ்வளோ அட்வான்ஸ் ஆகி இருக்கு?
இது வந்து இதில் வந்து நாலு ஏர் பேக் இருக்குது, ஒரு ரெண்டோ.
அதுக்கு ரெண்டு வாரம் என்ன
மற்ற ஆட்டோ டிரைவிங் இருக்குது, ஓ க்ரூஸ் கண்ட்ரோல் எல்லாம் இருக்குது.
கண்ட்ரோல் எல்லாமே
மற்ற வந்து சேஃப்டி கூட. மற்றது பின்னுக்கு ஒரு வடி ஒன்று இருக்குது, கஸ்டம் செட் உண்டு, சேஃப்டி ஓ சேஃப்டி இருக்குது. உங்களுக்கு பார்க்கிங் அந்த இது எல்லாம் இருக்குது. பார்க்கிங் அந்த பார்க் பண்ண போனால் நாங்கள் பின்னுக்கு எது முட்டுதண்டா சென்சர் மாதிரி எல்லாம் காட்டும். அது
வெகனார் ஸ்டிங்ரே விரும்புகிற மாதிரி இப்போ வந்து எல்லாருமே இந்த புதுசாக வர கஸ்டம் செட் தான் எல்லாம் விரும்புகிற கூட. அதை வந்து இந்த கஸ்டம் வெகனார் வந்து எல்லாருமே கூட விரும்புறது காரணம்டா ட்ரோலர் பாய் கான்செப்ட். அதாவது எந்த அளவு உயரமான ஆக்களுமே இதுக்கு இந்த ஓடக்கூடியதாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து ஹெட் ரூஃப் எல்லாமே பெரிய ஸ்பேஸ் இருக்கும். ம் பார்த்தீங்கன்னா நான் ஓரளவு அளவான உயரம் தான். பார்த்தீங்கன்னா உயரமான இருந்தால் கூட இது வந்து இந்த ஹெட் ரூஃப் வந்து நல்ல ஃப்ரீயாக இருக்கும். அதாவது வந்து இந்த வெகனார் வந்து சொல்கிறது ட்ரோலர் பைக் கான்செப்ட் வந்து எவ்வளவு உயரமான ஆக்கள் இருந்தால் கூட இந்த ஹெட் ரூஃப் ஹேண்ட் இது எல்லா இடமுமே நல்ல ஃப்ரீயாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து அதெல்லாம் எல்லாம் விரும்புகிற கூட. மற்ற தெரியும் எல்லாருக்கும் வெகனாரில் வந்து நல்ல ஸ்பேஸ் இருக்கும். இது வந்து எத்தனை ஏர் பேக் என்ன? இது வந்து நாலு ஏர் பேக். அந்த push starting, push control, power steering அது எல்லாமே இருக்குண்ணே.
இந்த ஆட்டோ டிரைவிங்
ஓட்டோ இதெல்லாம் இங்கே இருக்குது.
பட் இதுக்கு வந்து நல்ல ஸ்பேஸ் இருக்கு, கஸ்டம் சைடுக்கும் நல்ல ஸ்பேஸ் கூட.
ஓ அது ஓ
அதை வந்து பெங்கால் ஆக்கள் விரும்புகிற யாழ்ப்பாணத்தில் கூட எல்லாருமே பெங்கால் விரும்புகிற என்னதுக்காண்டி எடுத்தேன் விரும்புகிற கூட
அது ஒரு வீட்டு தேவைக்காண்டி கணக்கான வாகனம், ஆட்டோ மாதிரி விட்டு எடுக்கலாம் ஒரு இடத்துக்கு. மற்ற அதே பெட்ரோலும் அதே மாதிரி பாய் ஹைப்ரிட் தானே, ஃபுல் ஹைப்ரிட்.
பார்க்கிங் இதெல்லாம் எவ்வளோ சேம் கைடுடைய பெட்ரோல்.
இது வேலை செய்யும், இருபத்தஞ்சு அப்படி வேலை செய்யும்.
இதை வந்து பெங்கால் இன்னொரு ஆப்ஷன் அந்த உயரமான ஆக்கள் ஓடி இருந்து வர்றதுக்கு நல்ல அதெல்லாம்
ஓ அது நாங்கள் சீட்டை செட் பண்ணலாம். அதில் எப்படி இப்போ இப்போ நாங்கள் செட் பண்ணால் ஆனால் உயரும், பதிக்கிறேன்னா அப்படியே அதை பதிச்சு விட்டா சரி.
ரைட் ரைட் பாதிக்கலாம். அது மாதிரி முந்நூறு பின் எல்லாமே நீங்கள் அரைக்கிற சேருங்க.
ஓ எல்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணலாம் எல்லாம்.
அது மாதிரி பின் பண்ண பார்ப்போம்.
அதில் சைட்டு பைக் இருக்குது, அந்த அந்த அடிச்சிருக்காங்க.
ஓகே ஓகே அப்படி வந்து இதில் வந்து நாலு ஏர் பேக் இருக்குது. அது சேஃப்டி எல்லாம் கூட. ஓகே, இது வந்து சிவன் என்ன
ஜீரோ மைலேஜோ.
புத்தமுடிய வெகனா கஸ்டம்ஸ். இது என்ன விலை என்ன இப்போ?
இது ஒரு கோடி ஆறு லட்சம்
ஒரு கோடி ஆறு லட்சம். எவ்வளோ விலை லீசிங்
எடுக்கலாம். ஒரு எழுபது லட்சம் எழுபத்தஞ்சு லட்சம் எடுக்கலாம்.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாயஸ் நிற்கிது, ஐம்பத்தி எட்டு டேஷ் எண்பத்தி மூணு செவன் ஒன்பது சூப்பர் ஜிஎல். இது வந்து ஆல்ரெடி சோல்ட், அதாவது வித்தாச்சு. ஓகே, நாங்கள் தொடர்ந்து அடுத்த பார்ப்போம். பிடி நம்பர் சைபர் ஒன்று முப்பத்தி நான்கு இருக்க முடியாது டொயாட்டோ சூப்பர் ஜிஎல் காய்ஸ் ஒன்று நிற்கிது. இது என்ன மாதிரிண்ணா? எத்தனை ஆண்டு பதிவு,
இது ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி பதினொன்று டூ ஹண்ட்ரட் மூன்றாவது ஓனர்.
எத்தனை ஓனர்? ரைட்டு, இது நம்மளா பதினோரு சீட் தானே?
ஓ உள்வளங்கள் திறந்துருக்கு.
வாங்க உள் வளங்களை பார்ப்போம்.
இது வந்து two hundred model super G L diesel, ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு மாடல்.
இந்த இந்தி பார்ப்போம்.
இது வந்து ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஆட்டோ கியர், அடுத்தது ஏர் பேக் இருக்குது, ரெண்டு ஏர் பேக். மற்றது வந்து ஹெச்ஓஎல் ஏசி, டேஷ்போர்டு எல்லாம் மோடிஃபை பண்ணி கிடக்கு.
அது வந்து எத்தனை பதினோரு பேர் தான் போகலாம். என்ன
பத்து பேர், டிரைவரோட சேர்த்து பத்து பேர் போகலாம். அட்ஜஸ்டபிள் சீட் இருக்குது.
இது வந்து த்ரீ சிக்ஸ் இப்போ தானே?
ஓ அட்ஜஸ்டபிள். ஓ
ஓகேண்ணா, இதுக்கு நீங்கள் சொல்ல விலை என்ன?
ரெண்டு கோடியே பதினெட்டு லட்சம்.
ரெண்டு கோடியே பதினெட்டு பதினஞ்சா தானே?
பதினெட்டு லட்சம் பதினெட்டு.
பார்த்தீங்கன்னா இதுக்கு சொல்கிற விலை வந்து ரெண்டு கோடியே பதினெட்டு லட்சம். இதுக்கும் அதே மாதிரி லீசிங் எல்லாமே இருக்கு.
ம்
பார்த்தீங்களா, வெளியில் ரெண்டு மகேந்திரா bolero இருக்குது, அதே பார்ப்போம். டிஏஹெச் சைபர் ஒன்பது ஐம்பத்தி ஏழு இலக்கமுடைய மகேந்திரா bolero. பார்த்தீங்கன்னா கருப்பு வர்ணம். என்ன மாதிரி இது? எத்தனை மாண்டு பதிவு, என்ன மாதிரி சார்?
இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பத்தொன்பது பிக் bolero உயரப்பட்டி ஏசி பவர்.
ஆ ஆ Power steering full option என்ன?
ஏசியும் பவர் பவர் சட்டர் இல்லை.
சரி, ஆ பாருங்க, உள் வளங்களை பாருங்க எப்படின்னு சொல்லி. அது மாதிரி இது வந்து உயரம் கூட கொஞ்சம்
பிக் bolero உயரப்பட்டி
ரைட்டு, bolero பிக்கப். ஓகேண்ணா, இதுக்கு நீங்கள் சொல்ல விலை என்ன?
நாற்பத்தாறு லட்சத்தி ஐம்பதாயிரம்
நாற்பத்தி ஆறு லட்சத்தி.
ஐம்பதாயிரம்.
ரைட், இதுக்கு அது மாதிரி எல்லா லீசிங்குமே எடுக்கக்கூடியா இருக்கும்.
லீஸ் வசதி வசதி எல்லாம்
நம்மளாம் முற்பணம் எவ்வளோ ஆட்டும் நம்ம எடுக்கிறேன்டா?
பன்னெண்டு லட்சம் காணும்.
பன்னெண்டு லட்சம் கட்டி எடுத்துகிட்டு போகலாம். ரைட், அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா டிஏஹெச் முப்பத்தி ரெண்டு அறுபத்தி ஒன்று இலக்கமுடைய மகேந்திரா bolero சில்வர் கலர். இது என்ன மாதிரி எத்தனை ஆண்டு பதிவு?
இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பத்தொன்பது பவர் மட்டும்தான் இருக்கு.
ஆ ஆ
நாற்பத்தெட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம்.
நாற்பத்தி லட்சத்தி ஐம்பதாயிரம். இப்போ மகேந்திரா bolero புதுசு வாரம் இல்லை யார் பண்ணுறதுங்க இப்போ?
இப்போ பிராண்ட் நிப்பாட்டி இருக்கிறோம்.
ஆ ரைட் ரைட். என்னதுக்காண்டி?
தொக்கு அது முடிஞ்சது ஆகுது.
ஆ ஆ ஆ பார்த்தீங்கன்னா இது வந்து பின்னுக்கு கூட எல்லாமே அடிச்சபடியே இருக்குது. நாற்பத்தொம்பது கூட அடிச்சபடி இருக்கு பாருங்க. பார்த்தீங்கன்னா உங்களோட வியாபாரத்தை கேட்ட மாதிரியே நல்லா கூட அடிச்சபடியே இருக்குது. ஃபுல்லாக இதெல்லாம் இந்த பிஸ்னஸ் காரர் தான் நல்லா இதாக இருக்குமே இப்போ அடுத்து போகிறது கூட. அதே மாதிரி நான் டயர் வழங்கலாம் இந்த மாதிரி.
டயர்னா நூற்றுக்கு அறுபது வீதம் இருக்கு.
சரி, தொடர்ந்து பார்ப்போம். இன்னும் ஒரு மூன்று மகேந்திரா bolero இருக்கு. டிஏஜி அறுபத்தி எட்டு அறுபத்தி ஏழு இலக்கமுடைய மகேந்திரா bolero. இது என்ன மாதிரி என்ன
இது என்ன மேனுவல் பம்ப், பவர் ஸ்டேரிங் மட்டும் இருக்கு. ஒரிஜினல் பெயிண்டுகளோட நிற்குது. சின்ன சின்ன டச்சப்புகள் வருது. டயர் வளங்கள் ஃபுட் பதிவுகள் எல்லாம் இருக்கு.
இந்த முன் வளங்களை பாருங்க, வளங்கள் எல்லாம் நல்லாவே இருக்குது. அது மாதிரி இதுக்கும் வந்து நல்ல ஒரு கூடு அடிச்சிருக்கு. வீல் கப் எல்லாம் அடிச்சிருக்கு என்ன?
வீல் கப் எல்லாம் அடிச்சிருக்கு.
நாலு எல்லாத்துக்கும் வீல் கப் அடிச்சிருக்கு. ஓகேண்ணா, இதுக்கு நீங்கள் சொல்ற விலை என்ன?
இது நாற்பத்தி எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம். இது மேனுவல் பம்ப்.
ஆ நாற்பத்தி எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம். அடுத்து பார்த்தீங்கன்னா டிஏஎஃப் பதினேழு முப்பது இலக்கமுடைய டாடா டூ நோட் செவன். பார்த்தீங்கன்னா அதை விட இது கொஞ்சம் லோட் கூட இருக்கும் அப்படியா?
இது லோட் கொஞ்சம் கூட போட்டு ஓடலாம். ஆர்பிஎங்களும் கூட மன மண்ணுகளுக்கு போட்டு எடுத்து ஓடக்கூடிய மாதிரி இருக்கும்.
நல்ல ஒரு வெள்ளை கலர் பாப்போம். இதை பாப்போம். உள் வளங்கள் பாருங்க அப்படின்னு சொல்லி உள் வளங்கள் எல்லாமே நல்லாவே இருக்குது. அது மாதிரி நல்ல ஒரு நீட்டான பின் பொடி உண்டு. இது வந்து என்ன சைஸ் என்ன இது? இது சைஸ் என்ன?
எட்டரை அடி.
எட்டு அடி. டயர் வளங்களும் வந்து நல்லாவே இருக்குது. ஓகேண்ணா, இதுக்கு நீங்கள் சொல்கிற விலை என்ன?
இருபத்தெட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம்.
இருபத்தி எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம். ரைட். இங்கே பார்த்தீங்கன்னா இனிமே ஒரு மகேந்திரா bolero நிற்கிது. டிஏஎஃப் தொண்ணூற்றி மூன்று ஐம்பது இலக்கமுடைய மகேந்திரா bolero. நல்ல ஒரு கருப்பு கலர். இது வந்து என்ன என்ன மாதிரி எத்தனை ஆண்டு பாதி என்ன மாதிரி அது?
இது ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு.
ஆ
அகல டயர் எல்லாம் போட்டிருக்கு.
ம் நல்லா கொண்டு தான் நிற்கிது பார்க்க.
ம்
இந்த உள் வளங்கள் பாருங்க அப்படி கண்டு. பின் பெட்டி எல்லாம் நல்லா கொண்டு வந்து புதுசு போட பின் வேணா பெட்டிலாம் இது பட்டி திருப்பி அடிச்சதோ?
உள்ள சீட் அடிச்சிருக்கு, உள்ள சீட் அடிச்சிருக்கு.
ஆ ஆ ஆ
டயர்கள் எல்லாம் அகல டயர், புது டயர்கள்.
ரைட் ரைட். இந்த விலை என்ன?
நாற்பத்தி ஆறு ஐம்பது.
நாற்பத்தி ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம். எல்லாத்துக்குமே லீசிங் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா டிஏஜி தொண்ணூற்றி ஆறு பதினான்கு இலக்கமுடைய மகேந்திரா bolero. இது எத்தனை மணி பாதி என்ன வேணும் அது?
இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு பது பத்தொம்பது.
ஆ
ஏசி பவர், குட் பதிவு எல்லாம் இருக்குது.
ம்
செகண்ட் ஓனர் வண்டி.
பின்னுக்கு பெரிய ஒரு கூட்டெலாம் அடிச்சிருக்கு. உங்களோட வியாபாரத்துக்கு நல்லா இருக்கும். ஒரு மூணு வளங்களை பாருங்க அப்படி கண்டு நல்ல வளமாகவே இருக்குது. ஓகேண்ணா, இது என்ன நோக்கம்?
இது நாற்பத்தெட்டு எட்டு ஐம்பது.
நாற்பத்தி எட்டு ஐம்பது. டயர்லாம் நல்லா கொண்டு டயர் கொண்டு காட்டுங்க. டயர் எல்லாமே எத்தனை வீதம் சொல்லலாம்?
நூற்றி தொண்ணூறு வீதம் இருக்குது.
அந்த அளவுக்கு தான் டயர் கொண்டு நல்லா தான் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு டாட்டா செலான் இருக்குது. டிஏஜி தொண்ணூற்றி ஏழு சைபர் இரண்டு இலக்கமுடைய டாட்டா செனான். நல்ல ஒரு வெள்ளை கலரில் இதுக்கும் பின்னுக்கு கூடெல்லாம் அடிக்கபடியே இருக்குது. எத்தனை மணி பாதி என்ன மாதிரி?
ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்பது ஏசி பவர், ஃபர்ஸ்ட் ஓனர் வண்டி, முப்பத்தெட்டு ஐம்பது.
ம் முப்பத்தி எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா.
ஐம்பதாயிரம்.
இதுக்கு லீசிங் எல்லாமே இருக்கேண்ணே. இதில் ஆப்ஷன் என்ன மாதிரிண்ணா?
ஏசி பவர்
இது வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் கிலோ இருக்கும் அப்படியா?
ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபா இருக்குது.
ரெண்டாயிரத்தி ஐநூறு வரை பண்ணிக்கலாம். ரைட். கொக்குவில் Jaffna Vehicle spot உள்ள பாவித்த நல்ல வாகனங்கள் உங்களுக்கு காட்டிப்பேன். இதே போல் உங்களுக்கு வாகன வீடியோக்கள் பிடிக்குமெண்டா மறக்காமல் Jaffna Bala subscribe பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பா பாய்.